வணக்கம். நாங்கள் வந்து நியூ இயரில் ஒரு யூடியூப் சேனல் தொடங்கினாங்கள். அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதில் வந்து நியூ இயர் வாழ்த்து மட்டும்தான் சொன்ன நாங்கள், வேறு ஒன்றுமே சொல்ல இல்லை. என்னத்தை பற்றி கதைக்க போகிறோம் அப்படின்னு சொல்ல இல்லை. ஆனால் எங்களோட சேனல்கிட்ட டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னென்றாலும் கதைப்போம்ன்ற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறோம். மற்றது இந்த சேனல்கிட்ட நேம் வந்து Thangamma. இந்த பேர் வந்து எப்படி வச்ச நாங்கள், ஏன் இந்த பேரை வச்ச நாங்கள் அப்படின்னு சொல்லி வந்து பிறகு சொல்லிக்கொள்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், வைஃப் வந்து ஒரு கவிதை எழுதி வச்சிருக்கிறா. அவள் சின்ன வயதுல இருந்தே கவிதை, சிறுகதை அப்படியானதில் வந்து சரியான இன்ட்ரெஸ்ட், சரியான விருப்பம். ஸோ அதால் வந்து அவள் நிறைய எழுதி வச்சுக்கிறா. இங்கே எங்களோட ரூம் ஃபுல்லாக இந்த இது ஃபுல்லாக ஒரே பேப்பர்களில் எழுத்து எழுத்தாக தான் கிடக்குது. இன்னும் நாம் கணக்கை வாசிச்சும் பார்க்கல. இந்த இப்போ வாசிக்க போகிற கவிதையை நான் இன்னும் வாசித்து பார்க்கல. இப்போ அவள் வந்து இந்த கவிதையை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி அவன்ற குரலாலேயே அவள் வாசித்து காட்டட்டும்.
தொலைந்தே போனேன். காரிருள் மேகங்களுள் காணாமல் போன கதிரவன் காட்சியளித்தான் கண்ணீரோடு மழையாக. காரிருள் மேகங்களுள் காணாமல் போன கதிரவன் காட்சியளித்தான் கண்ணீரோடு மழையாக. கனத்த பாரத்துடன் காணாமல் போன என் இதயம் மௌனமாக விழித்தெழுந்தது என் விழித்திரையில். கனத்த பாரத்துடன் காணாமல் போன என் இதயம் மௌனமாக விழித்தெழுந்தது என் விழித்திரையில். பேருந்து பயண ஜன்னலோர இருக்கையில் பறந்து போன என் கவலைகளும் கனவுகளும். பேருந்து பயண ஜன்னலோர இருக்கையில் பறந்து போன என் கனவுகளும் கவலைகளும் மீண்டும் மீட்சியடைந்தது என் மனதில் மறுபடியும் தனிமைக்குள் சென்றவுடன். மீண்டும் மீட்சியடைந்தது என் மனதில் மறுபடியும் தனிமைக்குள் சென்றவுடன். பார்த்து ரசித்த உலகமே பாரமாய் போனதே, பழகித் துறவு திரிந்த உறவுகள் இன்னும் தூரமாய் போனதே. பார்த்து ரசித்த உலகமே பாரமாய் போனதே, பழகித் திரிந்த உறவுகள் இன்னும் தூரமாய் போனதே. தொலைந்து போன என்னையும் என் உணர்வுகளையும் தேடி தேடியே இன்றும் நான் தொலைந்து கொண்டே இருக்கிறேன். தொலைந்து போன என்னையும் என் உணர்வுகளையும் தேடி தேடியே இன்றும் நான் தொலைந்து கொண்டே இருக்கிறேன்.
இது வந்து அவள் தன் கற்பனையில் எழுதின கவிதை. இது சம்பந்தமான, அதாவது வந்து இந்த கவிதை எப்படி இருக்குது, இதில் உள்ள வரிகளின் விளக்கங்கள், அதுகளுக்கு எனக்கும் தெரியாது இந்த வரிகளின் விளக்கங்கள் எல்லாம். உங்களுக்கு தெரிஞ்சா அல்லது இந்த கவிதை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கொமெண்டில் சொல்லுங்க. பாய்.